ஹலோ ஆஃபீஸர்ஸ், தமிழ்நாட்டுடைய பெண்மணிகள் அப்படின்றத டாப்பிக்கில் வந்து நம்ம அஞ்சலை அம்மாள் மற்றும் அம்புஜத்தம்மாள், ருக்மணி லக்ஷ்மிபதி, மஞ்சுபாஷினி, பத்மாஷினி, துர்காபாய் தேஷ்முக் இவங்களும் பார்க்கலான்ட்டு இருக்கோம். ஸோ இந்த மூணு பேர் வந்து கொஞ்சம் புக்கில் வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருக்க மாட்டாங்க. மஞ்சுபாஷினி, துர்காபாய், அப்புறம் பத்மாஷினி லைட்டாக ஓவராலாக பார்த்துடலாம். ஸோ அஞ்சலை அம்மாள் அப்படின்னாலே கடலூர் தான். அவங்களுடைய ஊர் வந்து கடலூர் முத்துநகர், அங்கே தான் பிறந்திருக்காங்க. இவங்களுடைய பங்களிப்பு வந்து எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா 1920 ஒத்துழையாமை இயக்கம், நீல் சிலை சத்தியாகிரகம் இருக்கும் இல்லையா, 1927. இப்போ கூட எக்ஸாமில் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து நீல் சிலை அகற்றும் போராட்டத்தில் வந்து அவங்கள பங்கு பெற அனுமதிக்கலையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க கூற்றுல. ஸோ வந்து ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் இன்வால்வ் ஆகியிருப்பாங்க, அது ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் அவங்களோட பொண்ணு வந்து அம்மா கண்ணு, அம்மா கண்ணு தான் வந்து காந்தி வந்து லீலாவதி அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. அந்த வர்தா ஆசிரமத்துக்கு போனப்போ வந்து பொண்ணோட பேரை வந்து லீலாவதின்னு. 24ல் காந்தி கடலூர், காந்தி வந்து கடலூருக்கு வந்து 24ல் வர்றாரு. அஞ்சலை அம்மாளை வந்து சந்திக்கிறதுக்கு வந்து தடை பண்ணுறாங்க. அப்போ வந்திருக்கிற காந்தியை நம்ம எப்படியாவது மீட் பண்ணணும் அப்படின்னு ஃபர்தா போட்டு குதிரை வண்டியில் போயிட்டு மீட் பண்ணுறாங்க. அதனால் காந்தி கொடுத்த பேர் தான் தென்னாட்டு ஜான்சி ராணி. ஓகேங்களா, தென்னாட்டு ஜான்சி ராணினா அஞ்சலை அம்மாள். நெக்ஸ்ட்டு வந்து அம்புஜத்தம்மாள். இவங்களை வந்து காந்தியோட தத்தெடுப்பு மகள் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க வந்து ஜான்வரி 8 99, 1899 சென்னை. நிறைய பாரதியார் பாடல்கள், விடுதலை உணர்வு கொடுக்குற மாதிரியான பாடல்கள் வந்து பாடியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து அந்நிய துணியை விற்கிறதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸ்ரீனிவாச காந்தி நிலையம் அந்த மாதிரியான ஒரு இது வந்து புக்கு வந்து 1964ல் நான் கண்ட பாரதம் அப்படின்ற நூல் வந்து எழுதியிருப்பாங்க. அதுக்கு பத்மஸ்ரீ அவார்டும் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்து முக்கியமான பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு ருக்மணி லக்ஷ்மிபதி அப்படின்னாலே தெரியும் நமக்கு, அந்த உப்பு சத்தியாகிரகம், அது ஒரு பாயிண்ட்டு. அந்த வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் தான் வந்து ருக்மணி லக்ஷ்மிபதி. ஸோ இவங்க 892 சென்னையில் பிறந்திருக்காங்க. பாரிஸ் பெண்கள் மாநாடு 34ல் எம்எல்ஏவாயிட்டு 37ல் துணை சபாநாயகர், 46ல் வந்து டி பிரகாசம் வந்து அமைச்சரவை இருந்தார் இல்லையா, அந்த டைமில் ஃபஸ்ட்டு பெண் அமைச்சராக இருந்தவங்க இவங்க தான். சுதந்திரத்துக்கு முன்னாடி டி பிரகாசம் அமைச்சரவையில் இருந்த முதல் பெண் அமைச்சர் யாருன்னா ருக்மணி லக்ஷ்மிபதி. 97ல் வந்து இவங்களுக்கு அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க. மார்ஷல் அப்படின்ற நூலை வந்து ருக்மணி லக்ஷ்மிபதி வந்து வெளியிட்டிருப்பாங்க. அப்புறம் மஞ்சுபாஷினி, மஞ்சுபாஷினி வந்து 1906 92, இவங்களும் வேதாரண்யம். அப்புறம் வந்து 40ல் வந்து சேவதானம் அமைப்பு, அதாவது இறை உணர்வு, தேசப்பற்று இந்த மாதிரி முக்கியமானது. அப்புறம் வெள்ளையனை வெளியேறு இயக்கம். அப்புறம் மகிழால காங்கிரஸுடைய தலைவியாக இருக்காங்க. அது எப்போனா 47 67. அப்புறம் வந்து பத்மாஷினி அம்மாள், இவங்க வந்து கதர் இயக்கத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. உப்பு சத்தியாகிரகத்தில் இருக்காங்க. சகோதரி வந்து சங்கமணி. அப்புறம் துர்காபாய் தேஷ்முக், இவங்க வந்து ராஜமுந்திரியில் பிறந்திருப்பாங்க, சென்னையில் படிச்சிருப்பாங்க.